இந்து மற்றும் இஸ்லாமிய சகோதரிகளின் முக மலர்ச்சியையும் அவர்கள் முகத்தில் வரும் பூரிப்பையும் இவர்கள் அவர்களின் செயலை பார்த்தும் அவர்கள் இவர்களின் செயலை பார்த்தும் ஒருவருக்கொருவர் எப்படி அண்ணன் தம்பிகளாக நெகிழ்ந்து போகின்றார்கள் என்பதை பாருங்கள். இதுதான் தமிழ்நாடு.
நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு சீர் கொண்டு வந்தோம் பள்ளிவாசலுக்கு. குர்ஆன் கொண்டு வந்திருக்கோம். நாங்கள் வந்து இந்த பள்ளிவாசலுக்குள்ள வரும்போது இந்த பள்ளியினுடைய தலைமையிலிருந்து தலைமை தலைவர், செயலர், பொருளாளர் அனைவரும் எங்களை வந்து வரவேற்று வந்து எங்களுடைய குடும்பத்தில் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு எவ்வாறு நாங்கள் செல்லும்போது மகிழ்ச்சி அடைவோமோ அது மாதிரி பல மடங்கு இந்த மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கோம்.
இந்த பள்ளியினுடைய திறப்பு விழாவிற்காக மாபெரும் சீர் எடுத்து வந்தாங்க. அதான் இங்க இருக்கக்கூடிய வேற்றுமையில் ஒற்றுமை என்பது. அது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது. சும்மா சொல்லக்கூடாது, எங்களால அதை எப்படி அந்த கொண்டாட கொண்டாடுறதுன்னு தெரியல. இந்த மக்களை, இந்த மக்கள் வந்து அவ்வளவு பழத்திலிருந்து பிஸ்கட்ல இருந்து எல்லாத்தையும் இங்க வந்து சீரெடுத்து வந்தாங்க. இந்த பள்ளிவாசல் நிச்சயமாக அனைத்து சமுதாய மக்களுக்கு உதவியாக இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகம் இயங்கும் என்பதுல மாற்று கருத்தே இல்லை. எல்லாரையும் கொண்டாடுவோம், எல்லாரும் கொண்டாடுவோம்.
புதுக்கோட்டை பள்ளிவாசல்களில் நடந்துள்ள சம்பவம் வெவ்வேறு மதங்களை பின்பற்றினாலும் எந்த பாகுபாடுமின்றி தமிழக மக்கள் அனைவரும் எப்படி அண்ணன் தம்பிகளாக வாழ்கின்றார்கள் என்பதை உணர்த்தி பலரையும் நெகிழ வைத்துள்ளது. இதுதான் வேற்றுமையில் ஒற்றுமை காணும் இந்தியா. புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதிதாக பள்ளிவாசல்கள் திறக்கப்பட்டது. இதற்கு அந்த பகுதி இந்து சகோதர சகோதரிகள் சகல சீர்வரிசையுடன் வீதியில் ஊர்வலமாக வந்து கலந்து கொண்டு பள்ளிவாசலை திறந்து வைத்து தாங்கள் கொண்டு வந்த சீர்வரிசையை பள்ளிவாசலுக்கு அன்பளிப்பாக வழங்கினர். இந்து சகோதரர்கள் குரானை இஸ்லாமிய சகோதரர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. சீர்வரிசையுடன் வந்த இந்து சகோதர சகோதரிகளை கனிவோடு வரவேற்ற இஸ்லாமியர்கள் அவர்கள் தொழுகை நடத்தும் பள்ளிவாசலுக்குள் இருவரும் ஒன்றாக அமர்ந்து ஒருவருக்கொருவர் மகிழ்ந்து உரையாடி அன்பையும் சகோதரத்துவத்தையும் வெளிப்படுத்தினர். எங்களின் இந்த ஒற்றுமையை யாராலும் பிரிக்க முடியாது என அவர்கள் தெரிவித்தனர்.